வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன் இராணுவத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா? அரசியல் தீர்வு தொடர்பில் பாராளுமன்றில் முழு நாள் விவாதம். பாதாள குழு உறுப்பினரிடம் லஞ்சம் பெற்றவர்கள் வெளிவரப்போகும் பட்டியல். அத்துரலிய ரத்தின தேரரை கைது செய்ய வலை வீச்சு. மர்ம காய்ச்சலால் மயங்கி விழுந்த மாணவி மரணம். மதுபான ஊழல் மோசடியில் சிக்கிய தமன்னா. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடல்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த இராணுவ முகாமுக்கு சென்று ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதோடு மற்றொருவர் முதுகு பகுதியில் பலத்த அடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் ஒருவர் இராணுவத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக அவரின் சகோதரர் முறைப்பாடு அளித்துள்ளார். முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் தகரங்களை அகற்றுவதற்காக அழைக்கப்பட்ட பின்னர் மாயமாகிய இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை மற்றும் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தப்பியோடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறான விடயங்களை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் முழுநாள் விவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரேரணை தொடர்பான கோரிக்கையினை பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடமும் சபாநாயகரிடத்திலும் கடந்த மாதம் 23ஆம் தேதி தாம் முன்வைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் இதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். அதற்கமைய எதிர்வரும் 22ஆம் தேதி சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையாக முன்வைக்கப்பட்டு அன்றைய நாள் பாராளுமன்றில் முழுநாள் விவாதமாக இடம்பெறும். தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு, நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு, மனித புதைகுழிகளுக்கான சர்வதேச விசாரணை உள்ளிட்ட விடயங்களை அன்றைய தினம் சபையில் வலியுறுத்த உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார்.
ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக விரைவில் தம்மிடமிருந்து லஞ்சம் பெற்றவர்களின் பெயர் பட்டியலை லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் முறைப்பாட்டாக சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது சட்டத்தரணிகள் மூலம் குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. பல போலீஸ் அதிகாரிகளின் பெயர்கள் இங்கு வெளியிடப்படும் என்றும் நதுன் சிந்தக்க தப்பிச் சென்றது தொடர்பான விசாரணைகளின் போது பெறப்பட்ட வாக்கு மூலங்களின் அடிப்படையில் சில அதிகாரிகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் சிலர் பணம், கணனிகள் மற்றும் அப்பிள் கையடக்க தொலைபேசிகளை லஞ்சமாக பெற்றிருப்பது தெரிய வந்துள்ளதாக மேலும் கூறப்பட்டுள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுமார் 7 பேர் பணம் மற்றும் பல்வேறு லஞ்சங்களை பெற்றமைக்கான ஆதாரங்கள் தெரிய வந்துள்ளதாகவும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த கோருவதாகவும் சட்டத்தரணிகள் மேலும் தெரிவித்தனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்னதேரர் வசித்து வருவதாக கூறப்படும் ஒபேசேகரபுர சதகம் சேவன விகாரைக்கு அவரை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் சென்றன. ஆனால் துறவி அங்கு இல்லை என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அபே ஜனபல கட்சியின் பொதுச் செயலாளராக பணியாற்றிய ஒரு துறவி கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்ட பின்னர் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரருக்கு எதிராக கொழும்பு குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு உட்பட பல விசாரணை குழுக்கள் ஒபேசேகரபுர சதகம் சேவன விகாரைக்கு சென்று துறவி அத்துரலிய ரத்னதேரரை தேடியதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மர்ம காய்ச்சலின் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த மாணவி ஒருவர் உயிரிழந்தார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணையா என்ற மாணவியை உயிரிழந்தார். குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் 5ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக குடும்பத்தினர் அனுமதித்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்றின் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொரளை பகுதியில் வசிக்கும் 23 வயதுடைய இளைஞர் என தெரிவிக்கப்படுகிறது. பொரளை சகஸ்புர விளையாட்டு மைதானத்தை அலங்கரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் குழு மீது மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் இளைஞர்கள் 5 காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஒருவர் மரணமடைந்தார். இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
ஆந்திரா மதுபான ஊழல் மோசடி விவகாரத்தில் நடிகை தமன்னாவின் பெயர் அடிபட்டுள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட 11 பேரை அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இதில் கைதானவர்களில் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ரெட்டி மற்றும் அவரின் உதவியாளர் வெங்கடேஷ் நாயுடு ஆகியோர் முக்கியமானவர்கள். நடிகை தமன்னா நடத்தி வரும் ஒயிட் அண்ட் ஹோல்டு கம்பெனி கிட்டத்தட்ட 300 கிலோ தங்கத்தை இந்த மோசடி பணத்தின் மூலம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தமன்னா வெங்கடேஷ் நாயுடுவுடன் தனி விமானத்தில் இருக்கும் போட்டோ வெளியாகி சந்தேகத்தை எழுப்ப அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தமிழ் லங்கா செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.